உணர்வை விட்டு எதது நீங்க வந்து தேவையில்லாத எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்கோ அதெல்லாம் வெளியேற்றப்படும் குழந்தைங்களாம் அது எல்லாமே வெளியேற்றப்படும் நான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு இதெல்லாம் வெளியேற்றப்படுவதற்கான ஒரு முத்திரை நான் உங்களுக்கு ஒன்னு அல்லது ரெண்டு முத்திரை சொல்லித்தரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் குழந்தைங்களாம் நான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஆஹ் இதெல்லாம் வெளியேற்றப்படுவதற்கான ஒரு முத்திரை நான் உங்களுக்கு ஒன்னு அல்லது ரெண்டு முத்திரை சொல்லி தரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் குழந்தைங்களாம் ஆஹ் சரியா இந்த பாருங்க கைய வந்து இது இடது கை குழந்தைங்களாம் இடது கையா இந்த இடது கைக்கு மேல வலது கை இங்க பாருங்க இது எதுக்காக வேண்டிய நான் இப்ப முத்திரைக்கு மாறிட்டு தெரியுமா பேச்சு எனக்கு இவ்வளவு வரல அந்த அமுக்கப்பட்ட பாத்திரத்தின் கன அளவு வெளியேற்றப்படணும்னு சொன்னனா அந்த திருவிடிய அணுவும் அழுத்தப்படணும்னு சொன்னனா அதை அழுத்தும் போது எனக்கு பேச்சு வரல குழந்தைங்களாம் அப்ப நம்ம வந்து நேரத்தை வீணாக்க கூடாது அப்ப அடுத்த சப்ஜெக்ட் போயிடுவோம் ஆனா உங்களுக்கு சொல்லிடுவோம் எப்படி நீங்க வந்து அம்மாவை நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு இங்க பாருங்க பாருங்க குழந்தைங்களா இது வந்து இந்த கைய லைட்டா ஒரு கிண்ண மாதிரி ஒரு கப் மாதிரி குமிச்சுக்கோங்க ரொம்ப இப்படியெல்லாம் ஒண்ணு பாருங்க இது மாதிரி வச்சுக்கிட்டீங்களா இதுக்கு மேல உள்ளங்கையில இந்த இந்த வரல வைக்கணும் இதுக்கு மேல உள்ளங்கையில இத வைக்கிறீங்க இந்த பாருங்க இந்த விரல் வந்து நேர நிமிர்ந்து இருக்கணும் குழந்தைங்களா அதான் ரொம்ப முக்கியம் இந்த பாருங்க இத உள்ளங்கையில வைக்கும் போது இதை சும்மா அப்படி காமாசமானு வைக்க கூடாது இது உள்ளங்கைக்குள்ள பாத்தீங்களா உள்ளங்கைக்குள்ள இது அமைஞ்சிருக்கணும் அதுக்கு மேல நீங்க இந்த பகுதி அதுக்கு மேல அடுத்த பிரச்சனை இந்த பாருங்க இந்த கைய வந்து வச்சுருக்கீங்களா இந்த விரல் வந்து நிமிர்ந்திருக்கணுமா இந்த பாருங்க இதுக்கு பேர் என்ன லிங்க முத்திரை அப்படின்னு பேரு லிங்கம் இது என்ன இது அகண்ட விஸ்வம் குழந்தைகளா லிங்கம் முத்திரணே இங்க பாருங்க இது அகண்ட விஸ்வம் இங்க பாருங்க பூமியை திருமூல திருமந்திரத்துல சொல்லாரு லிங்க திருமேனிய வந்து சிவலிங்க திருமேனிய வந்து எல்லாரும் எப்படியோ நினைச்சு பேசுறாங்க லிங்க திருமேனி ஆவுடையார் வந்து ஆவுடையாருன்னா லிங்கம் பிரதிஷ்ட பண்ணி இருக்க பகுதிக்கு அடிப்பகுதி அது பேர் ஆவுடையார் அப்படின்னு பேரு அந்த ஆவுடையார் இந்த அகண்ட பூமி இந்த பூமி இது வந்து அவடையாருக்கு மேல இருக்கக்கூடிய லிங்க லிங்க திருமேன் புரியுதாப்பா பாருங்க அப்ப இந்த இந்த விரல் மட்டும் நீங்க நல்லா லொடக்குன்னு இல்லாம அங்க சாச்சி இங்க சாச்சி இப்படி கோணிட்டு தோய் விழுந்துகிட்டு அப்படி இருக்கக்கூடாது இப்போ இது அப்படி வச்சுக்கிறீங்க இது என்ன பண்ணோம் உங்களுக்கு அடங்காத மனசை அடங்க வைக்கும் குழந்தைங்க அடங்காத மனதை அடங்க வைக்கும் அகண்ட விஸ்வத்தை உங்களுக்குள்ள கொண்டுட்டு வர வைக்கும் இதுல வந்து பாருங்க இதுல நாலு பூதங்கள் இதுல சேர்ந்துருச்சு நாலு பூதங்கள் இணைஞ்சிருக்கு ஒரு பூதம் தீ பூதத்தை நீங்க வச்சுட்டீங்க தீ தான் நெருப்பு இப்ப உங்களுடைய யோக நெருப்பாகிய பிராண ஆற்றலை யோக நெருப்பாகிய பிராண ஆற்றலை நீங்கள் ஆஹ் உற்சாகப்படுத்துகிறீர்கள் யோக நெருப்பாகிய பிராண ஆற்றலை புரிஞ்சுக்கிட்டீங்களா குழந்தைங்களா அப்போ இங்க பாருங்க இங்க தத்துவம் எல்லாமே இது உள்ள இருக்கு பூமி தத்துவம் இது ஃபுல்லா இருக்கு இதுல பஞ்ச பூதங்கள் எல்லாமே அவை அவைகள் தனித்தனியா நிக்குது பாருங்க இவைகளை நீங்க உள்ளடக்கி இந்த பூமி தத்துவத்தை கொண்டாந்துட்டீங்க பஞ்ச பூதங்கள் நிரம்பிய இந்த பூமி தத்துவத்தை உங்க கைக்குள்ள கொண்டாந்துட்டீங்க இப்ப இதுக்கு மேல இதை வைக்கிறீங்க இதை பாருங்க எப்படி வச்சு தூக்கிடுறீங்க இந்த பாருங்க எப்படி வைக்கிறீங்க இத இத வந்து நீங்க எந்த இடத்துல வைக்கணும் உங்களுடைய தொப்புள் பக்கத்துல வைக்கணும் குழந்தைங்க உங்களுடைய தொப்புள் பக்கத்துல வைக்கணும் புரிஞ்சுக்கிட்டீங்களா தொப்புள் பக்கத்துல எப்படி வச்சு சரியா இதுதான் இந்த லிங்க முத்திரையோட நீங்க வைக்க வேண்டிய ஒரு இது வந்து உங்க தொப்புள் பக்கத்துல நீங்க வச்சுக்கிட்டு இத இத வந்து ரொம்ப நேரம் செய்யணும்னு அவசியம் இல்லை முத்திர குழந்தைங்களா உங்களுக்கு தவ ஆற்றல் பெருக வேண்டும் என்று நினைப்பிருந்தால் காலையில பத்து நிமிஷம் சாயங்காலம் பத்து நிமிஷம் உலகியல் ஆற்றல் எனக்கு பெருக வேணும்னா காலையில ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் போதும் சாயங்காலம் ஒரு மூணு நிமிஷம் போதும் குழந்தைங்க உலகியல் ஆற்றல் பெருக வேண்டும் தவ ஆற்றல் பெருகணும்னா காலையில ஒரு பத்து நிமிஷம் சாயங்காலம் ஒரு பத்து நிமிஷம் இது என்ன பண்ணோம் நம்மளுடைய உள் உடலுக்குள் உடலுக்குள் ஒரு ஒளி உடல் இருக்கு நம்ம இது வந்து அஹ் மெட்டீரியலிஸ்டிக் வேல் இது வந்து புற உடல் அப்படின்னு சொல்லுவாங்க சட்டில் பாடி அப்படின்பாங்க ஆங்கிலத்துல இல்ல பிசிக்கல் பாடி அப்படின்பாங்க இந்த உடம்பை வந்து பிசிக்கல் பாடிம்பாங்க இதுக்குள்ள சட்டில் பாடின்னு ஒண்ணு இருக்கு அந்த இது வந்து தூள உடம்பு இந்த உடம்பு தூல உடம்பு இதுக்கு உள்ளார என்ன இருக்கு சுக்கும உடம்பு என்று ஒன்று உள்ளது அந்த சுக்கும உடம்பின் வீரியத்தையும் வீச்சையும் வெளியில் கொண்டுட்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த இதுக்கு சூக்கும உடல் என் வீரியத்தையும் வீச்சையும் வெளியே கொண்டுட்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த முத்திரைக்கு உண்டு இது பேரு லிங்க முத்திரை அப்படின்னு பெயர் படம் இந்த லிங்க முத்திரையை நீங்க செய்து வரும்போது உங்களுக்கு அதி உன்னதமான வாசியினுடைய எதெல்லாம் நீங்க வாசியில தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களோ எதெல்லாம் உங்களுக்கு வசப்படணும் அப்படின்னு விரும்புறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வசப்படும் வசப்படுத்தி தரக்கூடியது இந்த முத்திரை இது வந்து தேவையில்லாதவர்கள் கையில இந்த முத்திரை போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்ப வாசியும் நீ பண்ணி இந்த முத்திரையும் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு சில சித்துக்கள் கைகூடும் நாம் வரலாம் என்னும் அன்பர் உள்ள கரந்து நில்லா கல்வனைய உந்தன் வார்களற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாய் நீ என்ன விட்டுட்டு விட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சிட்டு வெளியே வர இஷ்டம் போல கட்டிபிடி இறந்த எல்லாம் நீ என்ன கேட்கியோ இறந்த எல்லாம் வரலாம் நீ கேட்கறது எல்லாம் வரலாம் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார் குழந்தைங்களாம் அந்த இந்த லிங்க நீங்க சாதிக்க வேண்டிய அனைத்தையும் சாதிக்கலாம் இதை வச்சுட்டு கூட நீங்க வந்து உங்க மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருக்கலாம் குழந்தைங்க இந்த பாருங்க இத அங்க அவங்க இதுல இதுல போயிட்டீங்களா இங்க பாருங்க புந்தி கமலம் தொப்புள் புந்தி கமலம்னா கண்ணா மணிபூரக சக்கரம் இந்த பாருங்க இது வந்து நேரம் இருக்கணும் வேற ஒன்னும் பிரச்சனை இல்லை இதுல இது உள்ளங்கையில எப்படி இருக்கணும் பாருங்க கையே இது மாதிரி வச்சுக்கிறீங்க இவ்வளவுதான் உங்க வாசியோடு நீங்க பயணிக்கும்போது நீங்க உங்களுக்கு இறந்த எல்லாம் நீங்க பெறலாம் குழந்தைங்களா இந்த சக்கரத்துல இறந்த எல்லாம் பெறலாம் இது வேற ஆகுமா ஒண்ணுமே இல்லை லௌகிகத்துல ஒருத்தன் கல்யாணம் கட்டியிருக்கான் அவனுக்கு வாழ்க்கையே நடத்த முடியல லௌகிகமா இருக்கிறான் வாழ்க்கையே நடத்த முடியல இப்ப உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு ஒரு அசாதாரணமான முத்திரை இது வந்து சிவப்புணர்ச்சிக்கு ஒரு அசாதாரணமான முத்திரை பாருங்க சிவப்புணர்ச்சி என்ன புணர்ச்சி சிவப்புணர்ச்சி பேரண்ட நாயகனை நாம் உள்வாங்கிக் கொள்வதற்கான புணர்ச்சி அப்ப அந்த புணர்ச்சிக்கு இந்த முத்திரை மிகவும் பயனுள்ளதாக ஆற்றல் உள்ளதாக மகோன்னதமான முத்திரை இந்த முத்திரை